அபிராமி அந்தாதியினுடைய மூன்றாவது பாடலினுடைய பொருளை இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இரண்டாவது பாடலினுடைய கடைசி வரியாக, கடைசி சொல்லாக அறிந்தனமே என்கின்றார். அதை வைத்துத்தான் இந்த பாடலை ஆரம்பிக்கின்றார். முதலில் பாடலை பார்க்கலாம். அறிந்தேன் எவரும் அறியாத மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மருந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே என்று இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். முதலிலே அறிந்தேன் என்கின்றார். யாரை அறிந்து கொண்டதாக சொல்லுகின்றார்? அம்பாளை அறிந்து கொண்டேன் என்கின்றார். நமக்கு ஒன்று ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அறிதல் வேறு, தெரிதல் வேறு. அறிதல் என்பது நெடுநாளைக்கு நம்மோடு இருப்பது, அறிந்து கொள்ளுதல். தெரிதல் என்பது சில காலத்திலே அது மறைந்து விடுவது, மறந்து போய்விடுவது. அப்படி அம்பாளினுடைய புகழை நான் அறிந்து கொண்டேன் என்கின்றார். எப்படி அறிந்து கொள்கின்றார்? எவரும் அறியா மறையை அறிந்தேன், எவரும் அறியா மறையை. மறைன்னா அங்கே வேதம்னு அர்த்தம். யாரும், ஏன்னா வேதம்னா இங்கே அம்பாளே வேதமாக இருக்கா. எவரும் அறியா அம்பாளை, மறையை, வேதத்தை நான் அறிந்து கொண்டேன். வேதத்தின் மூலமாக என்ன செய்கிறார்? இறை வேதம் என்பது இறைவனை அடைவதற்குரிய தகுதியை நமக்கு காட்டும். ஒரு ஆசிரியர்னால் அவன் பாடம் நடத்துறதுக்கு, மாணவர்கள் நடத்துவதற்கு ஒரு தகுதி இருக்கணும். அது மாதிரி வேதம் நமக்கு இறைவனை அடைவதற்குரிய ஒரு தகுதியை காட்டும். அப்படிப்பட்ட வேதத்தின் மூலமாக உன்னை அடைவதற்குரிய நான் தகுதியை பெற்று உன்னை அறிந்து கொண்டேன். அது மறை வேதம். இன்னும் ஒரு பொருள் மறைத்தல்னு பேர். அம்பாள் என்ன செய்கிறாளாம்? ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காளாம், கல்லாக இருக்காளாம். அவளை எப்படி பார்க்க முடியும்? வேதத்தின் மூலமாக தான் அவளை பார்க்க முடியுமா? வேதத்தின் மூலமாக, அறிதலின் மூலமாக, ஆத்மாவினுடன் மூலமாக, மனத்தின் மூலமாக அவளை அறிந்து கொள்ள முடியும். அப்படி நான் அறிந்து கொண்டேன் அப்படின்ற அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உன் திருவடிக்கு. அறிந்தது மட்டும் போதாது, எப்படி நீ அறிந்து கொண்டாயோ அதன் மூலமாக, அதன் வழியாக அம்பாளினுடைய திருவடியை நான் பற்றி கொண்டேன்றார். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உன் திருவடிக்கேன்றார். திருவடிக்கேன்னா அடைக்கலம் புகுதல்னு அர்த்தம். அம்பாளை சரணாகதி அடைதல்னு அர்த்தம். சரணாகதி தத்துவம்னு அர்த்தம். சரணம் பிரபத்தியேன்னு அர்த்தம். அதனால் சரி, செறிந்தேன் நின் திருவடிக்கே அப்படின்றார். எவரும் அறியாமறை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே அப்படின்றார். மகாலட்சுமின்றார். இங்கே அம்பிகையே மகாலட்சுமின்றார். மகாலட்சுமி என்ன கொடுப்பா? செல்வத்தை கொடுப்பா. செல்வத்தை கொடுக்கிறவர் தான் அந்த செல்வத்தை நாம தான் காப்பாற்றிக்கணும். அப்போ செல்வத்தை கொடுத்து அந்த அருட்செல்வத்தை இப்போ கொடுத்துட்டார். அவளை அடையக்கூடிய தன்மை இவருக்கு கொடுத்துட்டார். தன்னை காப்பாற்றிக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா அம்பாளோடு தொடர்புடைய பக்தர்கள், அம்பாளுக்கு அணுக்கத் தொண்டராக இருக்கிறவர்கள், அவர்களோடு தான் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற நினைப்பிலே இதை நாம் காப்பாற்றி கொள்ளமே என்பதற்காக திருவே வெறுவின்றார். வெறுவின்னா நடுங்கின்னு அர்த்தம், பயந்துன்னு அர்த்தம். உன் கூட்டத்தில் கள்ளத்தனமானவன் இருப்பாங்க, அப்படிப்பட்டவர்களை நான் கண்டுகொண்டேன், கண்டுபிடித்து கொண்டேன். அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நின்னுடைய பக்தர்களினுடைய புரிந்து கொள்ளாதவர்கள், நின்னுடைய அடியார்களை புரிந்து கொள்ளாதவர்கள். அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? நரகத்திற்கே தலைகீழாக செல்லக்கூடியவர்கள், நரகத்திற்கு உறவாகிய உறவினர்கள். அப்படிப்பட்ட உறவினர்களை நான் விட்டு பிரிந்து விட்டேன் என்றார். அந்த நரகம் எப்படா போகுன்றதுக்கு வள்ளலார் நிறைய சொல்றார். நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டோனோ அப்படி நிறைய சொல்கிறார். இவங்கெல்லாம் நரகத்துக்கு அடைவாங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நரகத்திற்கு அடைய இருக்கின்றவர்களை நான் விட்டு பிரிந்து விட்டேன், செறிந்தேன் உனது திருவடிக்கே அப்படின்றார். வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் நரகுக்கு உறவாய மனிதரையே. அப்படிப்பட்ட கரும நெஞ்சின்றார். கரும நெஞ்சுன்னா அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களை உடையவர்கள்னு அர்த்தம். அதுக்கு தான் பாதக மலம்னு பேர். அந்த பாதக மலம் உடையவர்களிலேருந்து நாம் பிரியணும்னா என்ன செய்யணும்? நாம் அம்பாளினுடைய பாத கமலத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். பாத கமலம், பாதக மலம். பாருங்கள் எப்படி தமிழ் சொல் எப்படி விளையாடுது பாருங்கள். பாதக மலம்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கண்மை, மாயை. பாத கமலம்னா அம்பாளினுடைய பாத தாமரை. அதனால தான் செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மருந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதர்கள். அவன் நரகத்தில் கூட எப்படி போவானா? தலைகீழாக போவானா, மல்லாக்காக விழுவாரே அப்படின்றார் மாணிக்கவாசகர். அப்படி அப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு பிரிந்து விட்டேன். காரணம் உன்னுடைய அருள் எனக்கு கிடைத்து விட்டது. அந்த அருள் கிடைத்த காரணத்தினாலே தான் நான் இன்னும் பாட வேண்டும், இன்னும் உன்னை நினைக்க வேண்டும் என்று இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். அறிந்தேன் எவரும் அறியா மறை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மருந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே.